நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இதுவரை நமது வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை வந்து ஷேர் பண்ணிடுங்க. முப்பத்தெட்டு மாவட்டத்தில் உள்ள ஜூனியர் பேலிஃப், சீனியர் பேலிஃப் போன்ற பல்வேறு பணியிடங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து அப்ளை பண்ணியிருப்பீங்க. இதுக்கான வந்து கூடிய விரைவில் வந்து பார்த்திங்கன்னா மார்க்கு வந்து வெளியிட்டுருவாங்க. இதுக்கு அந்த நேர்காணல் வந்து கூடிய விரைவில் வந்து நடைபெறும். அதனால் நீங்கள் இதை நினச்சி ஒன்றும் பயப்பட வேண்டாம். கட் ஆஃப் வந்து அதிகமாகலாம் இருக்காது. ஒரு மீடியமான லெவலில் தான் உங்களுக்கு வந்து இந்த கட் ஆஃப் வந்து இருக்கும். அதனால் ரொம்ப பயப்பட வேண்டாம். பார்த்தீங்கன்னா இந்த கேட்டகரி வைஸ் கம்யூனிட்டி மற்றும் கேட்டகரி விதவை கேட்டகரி, ஹேண்டிகேப்டு, ஃபஸ்ட்டு கிராஜுவேட்டு இந்த மாதிரி கேட்டகரியில் உள்ளவங்க உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கட் ஆஃப் மார்க் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஜென்ரல் கேட்டகரியிலையும் அதேமாதிரி வேறு எந்த ஒரு கேட்டகரி ப்ரிஃபரன்ஸ்லேயும் வராதவங்களுக்கு மட்டும்தான் கொஞ்சம் கட் ஆஃப் வந்து கூடுதலாக இருக்குமே தவிர, மற்றபடி பிஎஸ்டிஎம்மு, முதல் தலைமுறை பட்டதாரி சான்றிதழ், அடிஷ்னல் குவாலிஃபிகேஷன் உள்ளவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கட் ஆஃப் வந்து ஓரளவு கம்மியாக தான் இருக்கும். சரிங்களா? குறைஞ்சபட்சம் ஒரு நூற்றி நாற்பத்தி அஞ்சுலேருந்து நீங்கள் மார்க் ஸ்கோர் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த வாய்மொழி தேர்வுக்கு வந்து செல்ற செல்வதற்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. சரிங்களா? அதனால் நீங்கள் உங்களை நீங்கள் தயார்படுத்திக்கங்க. நிறைய பேக் சேனலில் ரிசல்ட் வந்துருச்சு அப்படி இப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி கதையெல்லாம் நம்பாதீங்க. அதெல்லாம் ஏர்னிங் மைண்டில் உள்ள சேனல்ஸு. சரிங்களா? இந்த மாதிரி சேனல்ஸை வந்து நீங்கள் தொடர்ந்து வந்து பாருங்கள். ரெண்டு மூணு சேனல் வந்து கரெக்டான சேனலாக இருக்கலாம். அந்த சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். எந்த சேனல் வந்து உங்களுக்கு சொன்ன ரிசல்ட் வந்து பொய்ன்னு உங்களுக்கு தெரியுதோ அப்படியே அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிருங்க. தேவையில்லாமல் அதை பார்த்து நீங்கள் நேரத்தை வந்து வீணடிக்கவே வேண்டாம், தயவுசெய்து சொல்கிறேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த நேர்காணலுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வாய்மொழி தேர்வுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து உங்கள் ட்ரெஸ் கோடு எந்த மாதிரி ட்ரெஸ்ஸில் இருக்கணும் அப்படின்னா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கணும். Blue colour pant and white shirt full ஹேண்டில் இருக்கணும். வாட்ச் கட்டியிருக்கணும், பெல்ட் போட்டிருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு ஷூ போடுங்க. ஷூ இல்லை அப்படின்னா ஒரு கருப்பு கலர் செப்பல் வந்து போடும். இந்த மாதிரி ப்ளூ கலர் பேண்ட்டு செட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஆப்கான் ஷர்ட் வந்து இந்த மாதிரி ஆப்கான் ஷர்ட் வந்து போடாதீங்க. சரிங்களா? இந்த மாதிரி full hand shirt and watch போட்டிருக்கணும்.
கருப்பு கலர் பெல்ட் வந்து போட்டிருக்கணும். ஹேர் நல்லா கட் பண்ணியிருக்கணும். நல்லா தாடி மீசையெல்லாம் சேவ் பண்ணி முகம் ஃபேஸ் வந்து நல்லா இருக்கணும். சிலருக்கு வந்து கருப்பு பேண்ட்டு போட்டுக்கலாமா சார்னா கருப்பு பேண்ட் போட்டுக்கலாம். இந்த இதுதான் கரெக்டான ட்ரெஸ் கோடு. கருப்பு கலர் பேண்ட்டு அண்டு உள்ள இந்த மாதிரி பனியன் லைட்டாக போட்டு இந்த ஃபுல் ஹேண்ட் சட்டை போட்டு கையில் வாட்ச் கட்டியிருந்தீங்கன்னா இடுப்பில் ஒரு பெல்ட், நல்ல சூப்பரான பெல்ட் போட்டு ட்ரெஸ் கோடு போகலாம். உமனுக்கு வந்து எந்த மாதிரி ட்ரெஸ் கோட் போடணும் அப்படிங்கிறது அடுத்த வீடியோவில் வந்து நம்ம வந்து சொல்லுவோம். இந்த மாதிரி ட்ரெஸ் கோடு போடக்கூடாது. இந்த மாதிரி ட்ரெஸ் கோடு இந்த மாதிரி காட்டன் சட்டையில் போட்டு பனியன் உள்ள தெரிகிற மாதிரி போடக்கூடாது. காட்டன் ப்ளஸ் பாலிஸ்டர் மிக்சிங் இந்த ட்ரெஸ்ஸில் தான் வந்து நீங்கள் போடணும். முடிஞ்ச அளவு இந்த white shirt plus blue colour pant அதுதான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். போட்டு பெல்ட் போட்டு ஃபுல் ஹேண்ட் சட்டை போடுங்க. சரிங்களா? அடுத்த வீடியோவில் எந்த மாதிரி கொஷின்ஸ்லாம் உங்கள்கிட்ட கேட்பாங்க, நீங்கள் எந்த மாதிரிலாம் ஆன்சர் பண்ணணும் அப்படிங்கிற எல்லா இதையும் நமக்கு வந்து வீடியோவில் வந்து அப்லோட் பண்ணுவோம். ஃப்ரீ கிளாஸில் ஜாயின் பண்ணாதவங்க வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை ஷேர். நன்றி, வணக்கம்.